ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளை, கடந்த வீடியோக்களில் நாம் பெயர்களை குறித்து நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த வீடியோலையும் நான் சில பெயர்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்தியாவில் நமக்கு மிகவும் பிரபலமான ஒரு பெயரை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போவோம். அன்பான சகோதர சகோதரிகளை, இன்றைக்கி நாம் என்ன பெயரை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதாகமத்திலிருந்தே நம்ம அதை வாசிப்போம். ஆதியாகம புஸ்தகம் 10வது அதிகாரம் 22வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். சேமுடைய குமாரர் ஏலாம், அசூர், அர்பக்சாத், லூத், ஆராம் என்பவர்களே. சேம், காம், யாபேத் அப்படின்னு சொல்லி நோவாவுடைய பிள்ளைகளில் சேமுனுடைய பிள்ளைகளில் ஆராம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கிறது. அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஆராம் அப்படின்னு சொல்லப்படுகிற பெயர் 2 எழுத்துக்கள், ஆ ராம். இதுக்கு என்ன அர்த்தம்னா உயர்ந்த அப்படிங்கிற பொருளை கொடுக்கக்கூடியது. அப்போ ஆராம் அப்படின்னா உயர்ந்தவன் அப்படிங்கிற பொருளை கொடுக்கக்கூடியது தான். இந்த வசனம் ஏறக்குறைய சேமுடைய காலம் அப்படிங்கிறது, ஏறக்குறைய நோவாவுடைய காலம் அப்படிங்கிறது வேதாகம அந்த கால அட்டவணைப்படி ஏறக்குறைய 5000 வருடங்கள், ஏறக்குறைய 4800 5000 வருடங்களுக்கு மேற்பட்ட ஆண்டுகள் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். இது எந்த இடம்னு நமக்கு சரியாக சொல்ல முடியாது. ஏன்னா சேமுடைய வாழ்ந்த பகுதிகள் அப்படிங்கிறது நம்மால் தீர்க்கமாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் பூமியின் பல இடங்களுக்கு மக்கள் பகிர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இதுக்கு அடுத்த பெயர் நம்ம குறிப்பிட்டு ஒரு இடத்திற்கு உரிய இடத்திலிருந்து நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். அடுத்த பெயர் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தினுடைய 11வது அதிகாரத்தினுடைய 26வது வசனம். தேராகு 70 வயதான போது ஆபிராம், நாகோர், ஆரான் என்பவர்களை பெற்றான். இங்க மிக முக்கியமாக ஆபிராம் அப்படிங்கிற பெயரை நம்ம பார்க்கிறோம். இவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். Jesus Christ வுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனத்தினுடைய முற்பிதாவாக இருக்கக்கூடிய ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதனைத்தான் இங்கே பார்க்கிறோம். அவருடைய பெயர் தான் ஆபிராம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆபிராம் அப்படிங்கிற பெயருக்கு என்ன அர்த்தம்னா உயர்ந்த தகப்பன் என்று அர்த்தம். உயர்ந்த தகப்பன். ராம் என்றால் உயர்ந்த, ஆப் அப்படின்னா அப்பா, தகப்பன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல ஆபிராம் அப்படின்ற வார்த்தைக்கு உயர்ந்த தகப்பன் என்று தான் அர்த்தம். இந்த உயர்ந்த தகப்பன் என்கிற பெயரைத்தான் ஆண்டவர் ஆதியாகமம் 17:5 உன் பேர் இனி ஆபிராம் எனப்படாமல் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்துகிறபடினால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும்.
அதாவது ஆபிராம்னா உயர்ந்த தகப்பன், ஆபிரகாம் அப்படின்னா ஜாதிகளுடைய தகப்பன், அநேகருடைய தகப்பன், பிள்ளைகளின் தகப்பன் அப்படிங்கிற பொருள் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ரெண்டுக்கும் மீனிங் என்ன அப்படின்னா இதுதான் நம்ம பொருளை நம்ம பார்த்து கொள்கிறோம். அப்போ இதோடைய காலம் என்ன? வேதாகம அளவின்படி இது ஏறக்குறைய 4000 ஆண்டுகள். சரி, ஆபிரகாம் எங்க வாழ்ந்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த இடத்துக்கு மிக முக்கியமான பெயர் மெசபதோமியா. மெசபதோமியா என்கிற ஊர் என்கிற கல்தேயர் பட்டணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இந்த மெசபதோமியா அல்லது ஊர் என்கிற கல்தேயர் பட்டணம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இன்றைய ஈராக், சிரியா பகுதிகள், அதாவது யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிகளுடைய பகுதி அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. இந்த இடத்துக்கு இன்னொரு பெயர் இருக்கு, பதான் அராம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கிறது. இதை நீங்க வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 25:20 ஈசாக்கு ரெபெக்காளை விவாகம் பண்ணுகிற போது 40 வயதாக இருந்தான். இவள் பதான் அராம் என்னும் சீரிய தேசத்தானாகிய பெத்துவேலுக்கு குமாரத்தியும் சீரிய தேசத்தானாகிய லாபானுக்கு சகோதரியுமானவள் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த பதான் அராம் அப்படிங்கிற இந்த அராம் அப்படிங்கிறது உயர்ந்த அப்படின்ற பொருள் நான் ஏற்கனவே சொன்னேன். பதான் அப்படின்னா உயர்ந்த இடம் அப்படிங்கிற பொருளை கொடுக்கக்கூடியது. பதான் அராம் அப்படிங்கிற இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சீரியா பகுதி, அதாவது சீரியாவுக்கும் இன்றைய ஈராக்குக்கும் அந்த இடைப்பட்ட யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி, நிலப்பரப்பு அப்படிங்கிறத ஒரு பெரிய இடம். அதை குறிப்பிட்டு தான் இது சொல்லப்படுகிறது. அப்ப அந்த இடத்துல இந்த பெயரானது மிகவும் பிரபலமான பெயர் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதாவது ராம் என்கிற பெயர் என்பது அந்த பகுதியிலே மிகவும் பிரபலமானது அப்படிங்கிறத. ஏன்னா ஆபிரகாமுக்கு அவருடைய தந்தை இட்ட பெயர் அப்ராம் அப்படிங்கிற பெயர் தான். அப்ப ராம் என்கிற பெயர் தான் வைத்திருக்கிறார், உயர்ந்தவன் அப்படிங்கிற பொருள்ல, உயர்ந்த தகப்பன் அப்படிங்கிற பொருள்ல. ஆனா இதை வந்து எபிரேய மொழியில பிற்காலத்துல என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பெயர்களை வைக்க ஆரம்பிக்கிறார்கள். ஏன்னா ஆபிரகாமுடைய பெயராக இருக்கிறபடினால் பிற்காலத்திலே ராம் என்கிற பெயரை எபிரேய வழித்தோன்றர்கள் அந்த பெயரை தொடர்ந்து பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பலரும் அந்த பெயர்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப வேதாகமத்துல யாத்ராகம புஸ்தகம் 6வது அதிகாரம் 18வது வசனத்துல கோகாத்தின் குமாரர் அம்ராம் அப்படிங்கிற பெயரை பார்க்கிறோம். இங்கே அம் அப்படின்னா உயர் மக்கள் அப்படின்னு அர்த்தம், ராம் அப்படின்னா உயர்ந்த. அப்போ அம்ராம் யாருடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வேதாகமத்தினுடைய முதல் 5 ஆகமத்தை எழுதின மோசேயினுடைய தந்தையினுடைய பெயர் அம்ராம். அதாவது உயர்ந்த மக்கள் அப்படிங்கிற பொருளை கொடுக்கக்கூடிய அம்ராம் என்ற பெயரைத்தான் அவருடைய மோசேயினுடைய தகப்பனுக்கு வைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணாகம புஸ்தகத்துல 16வது அதிகாரம் 24வது வசனம், கோராகு தாத்தான் அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போனான் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல அபிராம் என்ற பெயர் இருக்கிறது. இப்ப ஆபிரகாம் ஆபிராம் என்ற பெயர் வேற, அபிராம் என்ற பெயர் வேற. ஆபிராம் அப்படின்ற பெயருக்கு என்ன சொன்னோம்?
உயர்ந்த தந்தை, உயர்ந்த தகப்பன், உயர்ந்த அப்பா அப்படிங்கிற பெயர் வருகிறது. ஆனால் அபிராம் அப்படிங்கிற பெயருக்கு என்னன்னா, அபினா என் தந்தைன்னு அர்த்தம். அப்ப அபிராம் அப்படின்னா என் தந்தை உயர்ந்தவர் அப்படிங்கிறது தான் அதுக்கான பொருள். அப்ப அந்த ராம் அப்படிங்கிற பதம் உயர்ந்த அப்படிங்கிற அந்த வார்த்தையானது தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு ரூத் புஸ்தகத்துல ஆண்டவராகிய தேவன் தன்னுடைய வார்த்தையாகிய தன்னுடைய குமாரனாகிய Jesus Christ இந்த பூமியில பிறப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக இருக்கக்கூடிய தாவீதினுடைய சந்ததியினுடைய முற்பிதாக்களாக இருக்கக்கூடிய எஸ்ரோம் அப்படிங்கிற ஒருவரை நம்ம பார்க்கிறோம். அதாவது ரூத்தினுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 19வது வசனத்துல எஸ்ரோன் ராமை பெற்றான், ராம் அபினதாபை பெற்றான், அபினதாப் நகசோனை பெற்றான், நகசோன் சல்மோனை பெற்றான், சல்மோன் போவாஸை பெற்றான், போவாஸ் ஓபேத்தை பெற்றான். அப்போ போவாசினுடைய முற்பிதாவாக இருக்கக்கூடிய ஒருவருடைய பெயர் ராம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். உயர்ந்தவன் என்கிற பொருளே அங்க இருக்கிறதை பார்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் 20:24 அதோராம் பகுதிகளை வாங்குகிறவனும் அகிலூதின் குமாரனாகிய யோசபாத் மந்திரியும் ஆகிஷார் அரண்மனை விசாரிப்புக்காரனும் அப்தாவின் குமாரன் அதோனிராம் பகுதி விசாரிப்புக்காரனுமாய் இருந்தான். இங்க ரெண்டு பேரை பார்க்கிறோம், அதோராம், அதோனிராம். இந்த ரெண்டு பெயருக்குமான அர்த்தம் வந்து என்னுடைய கடவுள் உயர்ந்தவர். அடோனாய் நம்ம சொல்றோம் இல்லையா, எஜமான் கடவுள் அப்படின்னு சொல்றதுக்கு அடோனாய் அப்படின்னு வார்த்தை பயன்படுத்துறோம். இங்க அடோராம் அப்படின்ற வார்த்தைக்கு என்னுடைய கடவுள் உயர்ந்தவர், அதோனிராம் என்ற வார்த்தைக்கும் என்னுடைய கடவுள் உயர்ந்தவர் அப்படிங்கிற பொருளை கொடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்தது 1 நாளாகமம் 3:18 மல்கிராம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கிறது. மல்கிராம் அப்படின்ற பெயருக்கு என் ராஜா உயர்ந்தவர் அப்படிங்கிறது தான் பொருள். அப்ப இதை நம்ம தெளிவா புரிந்து கொள்ள முடியும். அடுத்து பாருங்க, 1 ராஜாக்கள் புஸ்தகத்துல 22:50 யோசபாத் பிதாக்களோட நித்திரை அடைந்து தாவீதின் நகரத்திலே தன் பிதாக்களோடு அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் குமாரனாகிய யோராம் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். யோராம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், யா யோ இந்த வார்த்தைகள் எல்லாம் யெகோவாவை குறிக்கக்கூடியது. இந்த இடத்துல யோராம் அப்படிங்கிற பெயருக்கு யெகோவா அவர்களை உயர்த்தினார் அப்படின்னு அர்த்தம். இயேசு Christ வினுடைய வம்ச வரலாறுல கூட இந்த பெயர்கள் திரும்ப வருகிறத பார்க்கிறோம். மத்தேயு 1:4 ஆராம் அபினதாபை பெற்றான், அபினதாப் நகசோனை பெற்றான், நகசோன் சல்மோனை பெற்றான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆசா யோசபாத்தை பெற்றான், யோசபாத் யோராமை பெற்றான், யோராம் உசியாவை பெற்றான். அப்ப இங்க யோராம் அப்படிங்கிற பெயருக்கு யெகோவா அவர்களை உயர்த்தினார் என்பதுதான் பொருள். அப்ப இங்க ராம் என்கிற பெயரானது சீரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடைப்பட்ட அந்த நிலப்பரப்பிலே ராம் என்கிற பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே ராம் என்கிற பெயர் அங்கே உயர்ந்தவன் என்ற பொருளே அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பெயரானது எபிரேய பெயர்களோடு இணைத்து அங்கே ராம் என்கிற பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. இது நமக்கு ஒரு நல்ல வேதாகமத்திலே இந்தியாவிலே ராம் என்கிற பெயர் இங்கே வந்து ராமர் அப்படிங்கிற தெய்வத்தை குறிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பெயர்களெல்லாம் ஏறக்குறைய 4000 5000 வருடங்களுக்கு முன்பாகவே வேதாகமத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ செய்திருக்கிறேன். இன்னும் வருகிற நாட்களில் அநேக விஷயங்களை நம்ம பார்ப்போம். God bless you.